நம்ம சுரேஷ் இளைஞர்களாக வந்து 2 பணியை வாங்கி கொடுத்துருங்க.
எங்களுக்கு 1701 சிறப்பு பரிசு வழங்கிய உயர் திரு K Chandrasekhar BE MBA senior manager Union Bank of India அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
இப்போட்டிக்கு சிறப்பு பரிசாக ரூபாய் 17,001 வாரி வழங்கிய அன்பு தம்பி K Chandrasekhar BE MBA senior manager Union Bank of India Kalaiyur அவர்களுக்கு எங்களது விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்துகிறோம். தம்பியின் நல்லெண்ணங்கள் மேலாக வாழ்த்துக்களும் நன்றி.
ஏய் நல்லா ஆடுறா தம்பி, ஆடுறா ஆடுறா.
தம்பி குணா ஸ்கோர் தெரியல சொல்லுப்பா. வடவங்க 2 புல்லந்தை 1 ரைட்டா? ரைட்டாப்பா? இப்ப ரெண்டுமே 2 பாயிண்ட் ரைட்டா?
போடா.
போடுறேன், நம்பிட்டு போறேன், நம்பிட்டு போடுறேன். எத்தனை
இப்போ போடணும் வந்து. சரி, போடு. இது.
தள்ளுறா புட்றா ஆடுறா.
Raider down.
சூப்பரா.
Point for Vadavalankulam. Official time மட்டும். இதற்கு அடுத்தபடியாக 7 Rose 7 Vedar Puliyankulam versus SM INR 7 Keezhakanissery. உங்கள் அணியை தனியாக வச்சுக்கோங்க. அதனைத் தொடர்ந்து Amman sevens A Nilayampadi versus DLR brothers B Tholur. உங்கள் அணியை தயாரில் வச்சுக்கோங்க.
எங்களுக்கு
தேர்ட் ரைட் பார் வடவாலங்குளம்.
தம்பி ஒண்ணு போனான்டா.
கடைசி 5 நிமிடங்கள்.
போதும்டா, ஒண்ணு போதும்டா.
போடா போடா.
தம்பி ஒண்ணு போதும்டா, ஒண்ணு போதும்டா.
ஏ அறாடா
சூப்பரா சூப்பரா சூப்பரா.
1 point for Vadalankulam. Official time out.
இல்ல அதான் ஆடணும்னா மறுபடியும் போன முறை வந்து அவங்க மறுபடியும்
தம்பி இவனை மட்டும் ஆஃப் பண்ணிருங்கடா. இவனை மட்டும் ஆஃப் பண்ணா கேமரா முடிக்கிறா. இவனை மட்டும் ஆஃப் பண்ணிருங்கடா.
ஏய் நல்லா ஆட விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆட விடு.
இவனை மட்டும் ஆஃப் பண்ணிருங்கடா. டேய் அடிப்பான்டா, பாத்துக்கடா.
ஏய் நல்லா ஆட விடுங்கடா.
சென்டர் நல்லா சூட்டா நில்றா. அட்ரா ஓ ஐயால அவனை
கடைசி 4 நிமிடங்கள்.
பாயிண்ட் பாயிண்ட் அவள.
இதற்கு அடுத்தபடியாக
சூப்பரா சூப்பரா. வாடா வாடா தம்பிடா தம்பிடா. வேணாண்டா வேணாண்டா வேணாண்டா. ஒண்ணு போதும்டா, ஒண்ணு போதும்டா, ஒண்ணு போதும்டா.
1 பாயிண்ட் ஃபார் வடவாலங்குளம்.
டேய் வச்சு விளாடா, வச்சு விளாடா. டேய்
இதற்கு அடுத்தபடியாக வேடர் புளியங்குளம் கீழக்கணிசேரி தயாரான இருக்க.
ஏய் வேணாண்டா, இல்லடா இல்லடா.
டேய் விடா, டேய் போச்சா.
Bonus plus point, bonus plus 1 point Pullanthai. Time out Vadavalangulam, time out over பா. Vadavalangulam time out over.
உங்களுக்கு தெரியும் நான்
இரு அணியிலும் சம வெற்றி புள்ளிகள் 5-5.
நின்று போடா போடா, அவ்வளோடா போடா, அவ்வளோண்டா பண்றேன்.
சூப்பரா சூப்பரா டச்சா டச்சா சூப்பரா.
முடிஞ்சு அவ்வளோண்டா, அப்படியே இது பண்ணிக்கிறான்.
பரவாயில்ல பரவாயில்ல.
சூப்பர். அவனு நீ ஆடு ஒரே ஆளா ஒரே ஆளா முடிச்சிரு, அவ்வளோதான்.
டேய் வச்சாடுறா வச்சாடுறா
கடைசி 3 நிமிடங்கள்.
வச்சாடுறா. இவனை மட்டும் பிடிங்கடா கேமஸ் பண்ணலடா.
ஏ மாறுபாடு நின்று நின்று விளாட்றான், போட ஆட விடுறான்.
ஒன் சென்ட் அறலடா.
ஆடு சென்றுலே ஏ எதுவும் செய்யக்கூடாது, கரெக்டாக போடா ஆடுறா, அவ்வளோ விட்றா.
வேணாடா வேணாடா. ஏ ஆடுறா ஆடுறா சூப்பரா.
சூப்பரா.
Raider 10 point for Vadalangulam.
வேணாம்.
அது இந்த வேலையை அழுத்தக்கூடாது, பேசாம
ஆ தாவினே வேணாம், பழக்கு போட்டு போ. தாவினு வேணாம். ஏ வேணாம்டா தம்பி, வேணாம் வேணாம், பழக்கு போட்டு போடா.
நீ நல்லா ஆடு, நீ ஒன்றும் பிரச்சனை இல்லை. கரெக்டா போகாத, டேய் போகாத, நீ ஆடக்கூடாது, கம்முன்னு
30 செகண்ட் ஆடுறா. வேணாம்டா வேணாடா தாவினே. 30 செகண்ட் ஆடுறா. 30 செகண்ட் ஆடு.
அப்படியே அவ்வளோ மேட்ச்.
Guna.
30 செகண்ட் ஆடுறா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பேமெண்ட் என்ன கொடுக்குற மாதிரி நீ எடுத்து பாரு. என்ன
நில்லு நில்லு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வடவாலங்குளம் 7 வெற்றி புள்ளி, புல்லந்தை 5.
நின்று ஆடுறா. இவனை புடுறா, இவனை பிடிச்சா கேம முடிஞ்சுடா.
ஏய் நல்லா ஏறி விடு, ஏறி ஆட விடுறா, நல்லா ஆட விடுறா, ஆட விடுறா,
கடைசி 2 நிமிடங்கள்.
ஆடுறா சூப்பரா.
விட்றா, தூக்குறா, சரி
இல்ல இல்ல தொடல, அவன் தொடவே இல்லை அவன்.
தொடவே இல்லை. எங்கே தொட்டா? மேலே.
2 வெற்றி புள்ளிகள் புல்லந்தை அணியினருக்கு.
ஏய் மேலே கூட கூடாதுடா, கீழே இருந்தா
7-7 சம வெற்றி புள்ளி.
ஏய்
சூப்பரா போனது விட்டா
ஏய் போனஸா போனஸ்.
போனது விட்டியா?
ஏய் போனஸ் கொடுக்கலையா இல்லையா பாரு, போனஸ் இருக்கியா இல்லையா? போனஸ் போன ஏய் இரு, நீ என்ன பண்ண பார்த்துக்கோ. தம்பி, நீ போடா கீழே போ, நீ போ.
போனஸ் போடா.
Bonus point Vadavalankulam.
Defence கட்டுறா, டிஃபென்ஸ் கட்டு புட்றா.
நின்றா, நின்று ஆடுறா, நின்று ஆடுறா.
கட்டுறா, டிஃபென்ஸ் கட்டுறா.
ஓடா, நின்று ஆடுறா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. படுத்தா நின்று ஆடுறா.
கடைசி ஒரு நிமிடம்.
ஓட ஆடுறா, ஓட விட்டு ஆடுறா.
இதற்கு அடுத்தபடியாக
இல்ல இல்ல, புட்றா.
ஓட விட்றா.
7 row 7
சூப்பரா தம்பி.
ரகட்டன் பாயிண்ட் பார் வடவாலங்குளம். இதற்கு அடுத்தபடியாக வேடர் புள்ளியங்குளம் கீழ கணிசேரி தயார் இருங்க.
தம்பி பக்கம் மட்டும் போட்டு வந்துரு.
அதனைத் தொடர்ந்து நிலையம்படி தோலூர்.
தம்பி பக்கம் மட்டும் போட்டு வந்துடுறா, நம்ம ஜெயிச்சலாம். தம்பி பக்கம் மட்டும் போட்டு வந்துடுறா. செகண்ட் இல்லடா, செகண்ட் இல்லடா. சூப்பரா சூப்பரா சூப்பரா. போடா போடா, தலைவர் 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 தலைவர்.
ஏய் பேசாம இரு. சரி இரு, பேசாம இரு.
இரு சண்டை ஓட்டுறேன்.
நான் சொல்றேன், பேசாம இரு.
ஏய்
ஒரு ஆள் சொல்லுடா.
1 பாயிண்ட் பார் புல்லந்தை.
ஏய் 30 செகண்ட் ஆடு இல்லடா, 30 செகண்ட் ஆடு ஆடு, 30 செகண்ட் ஆடு பாப்பேன். 30 செகண்ட் ஆடு.
வந்து நீ என்ன பண்ண, நீ ஆடுறா.
ஆடு பாப்பேன்.
மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கியா, ஒன்றும் தெரியல. ஆடுறா நல்லா தெளிவா 30 செகண்ட் ஆடிட்டு போ, உள்ள போய் பாப்பா.
ஏய் வாடா, பக்கம் போட்டு போடா டேய்.
ஒரு ஆள் தள்ளி
ஒன்று அடிச்சேன் இப்போ வந்தேன்.
போடா போடா, வெளியே போடா.
சூப்பரா.
தற்பொழுது அதிபர் அணியில்.